வணக்கம். உலக தாய்மொழி தினம் இன்று. பன்னாட்டு தாய்மொழி தினமாகிய இன்று உலகின் அத்தனை மொழிகளையும் பேசுகின்ற மக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். இந்த பன்னாட்டு தினம்ங்கிறது பிப்ரவரி 21. இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? நாம் அதை முதல்ல அதுக்கான வரலாறு பார்க்குறோம். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஆங்கிலேயர்களுடைய சூழ்ச்சியால் ஒன்று இணைந்திருந்த இந்தியா பாகிஸ்தான் பிரித்தாளும் சூழ்ச்சியால் அது ரெண்டாக பிரிக்கப்பட்டது. அதற்கு முன்பாகவே நாம் சுதந்திரத்திற்கு போராடி கொண்டிருந்த காலத்தில் வங்கதேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அப்படி வங்கதேசம் பிரிக்கப்பட்ட போதுதான் மேற்கு பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்றும் கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் என்றும் பிரிக்கப்பட்டது. வங்கதேசம் பிரிந்தபோது அந்த வங்கதேசத்தில் பேசப்படுகின்ற அந்த வங்காள மொழி பாகிஸ்தானுடைய அந்த ஆளுமைக்கு கீழ் சென்றபோது அவர்கள் உருது மொழியை அங்கு அரசு மொழியாக மாற்றுகிறார்கள். அப்போது ஒரு பெரும் கிளர்ச்சி எழுகிறது. அந்த கிளர்ச்சியில் வங்கதேச மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று தங்களுடைய தாய்மொழிக்காக மக்கள் போராடுகிறார்கள். 4 மாணவர்கள் அந்த போராட்டத்தின் போது உயிரிழக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைகிறார்கள். 1952ஆம் ஆண்டு இது நடந்தது. பின்னாளில் 1999ஆம் ஆண்டு கனடாவில் வாழ்ந்த வங்கதேசத்து இளைஞர் ஒருவர், அவர் பேரே கபீர் இஸ்லாம் என்பதுதான். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஐநா சபையினுடைய தலைவராக இருந்த கோபி அன்னான் அவர்கள்ட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறாரு. இந்த நாளை உலக தாய்மொழி தினமாக, பன்னாட்டு தாய்மொழி தினமாக அறிவிக்க வேண்டும் கேட்கிறார். அதன்படி ஏற்றுக்கொண்டு எல்லா நாடுகளுடைய ஒப்புதலின் பேரில் மில்லினியம் ஆண்டு 2000 ஆண்டு முதல் இந்த பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ நான் மலேசியாவில் பார்த்துருக்குறேன். அங்கு மும்மொழிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். மலாய் மொழி, சீன மொழி, நம்முடைய தமிழ் மொழி. 3 மொழியும் அங்கு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். அதுவே நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த மும்மொழிகளில் அவரவர் மொழி அவரவருக்கு உயர்ந்தது, இதில் மாற்றமே கிடையாது. இப்போ நாம் தமிழ் மொழியை பற்றி சொல்லுகிற போது இதனுடைய தொன்மை என்ன அப்படின்னு பார்க்குறோம். 3000 ஆண்டு பழசுங்கிறோம். கீழடி ஆய்வுகள் இன்னும் கூட தள்ளி கொண்டு போகும் போட்டிருக்கு, 5000 ஆண்டு கூட கொண்டு போகலாம். இத்தனை பெருமை மிகுந்த அந்த தாய்மொழியை நாம் பேசுகிற போது பெருமை அடைய வேண்டும். மொழி கலப்பு என்பதை நாம் தவிர்க்க வேண்டும். அயலகத்திலே வாழ்கிற தமிழர்களிடத்தில், குறிப்பாக ஈழத்தமிழர்களிடத்தில் நல்ல தமிழ் பயில்வதை நாம் பார்க்கிறோம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், எல்லா மொழிகளும் உயர்ந்தவைதான். அவரவருக்கு அவரவர் மொழி. ஆப்பிரிக்க தேசத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கின்ற அந்த தேசத்தில் 100க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அதோட சமீபத்தில் ஒருவர் இறந்து போனார். உலகமே வருந்தியது அவருடைய இறப்புக்கு. அவர் யாருன்னு தெரியாதுங்க. ஆனால் அந்த மொழியை பேசி கொண்டிருந்த அந்த கடைசி மனிதர் அவர் தானா. அவரோடு அந்த மொழி மறைஞ்சிருச்சு. எனவே நாம் அப்படியான சூழ்நிலை உருவாகிடாமல் இருப்பதற்கு உலக பன்னாட்டு மொழி தினமாகி இன்று ஒரு சூளுரை மேற்கொள்வோம். எல்லா மொழிகளையும் மதிப்போம், நம் தாய்மொழியை வணங்குவோம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்னால் இந்த தமிழுக்கு அத்தனை ஒரு பெருமை உண்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் அத்தனை மொழி பேசுகின்ற மக்களும் அவரவர் மொழிகளை அவர்கள் உயர்ந்த மொழியாக கருதுகிறார்கள். அதையும் நாம் போற்ற வேண்டும். பன்னாட்டு தாய்மொழி தினமாகி இன்று அந்தந்த தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் அவரவர் மொழியை மகிழ்வோடும் இனிமையோடும் பேச வேண்டும். தாய்மொழிக்கு தருகின்ற மரியாதை இதுதான். உலகத் தாய்மொழி தினமாகிய பன்னாட்டு தாய்மொழி தினமாகிய இன்று நாம் சூழலிக்க வேண்டியது இதுதான். எப்படி இருந்தாலும் வீட்டில் நண்பர்களோடு, குழந்தைகளோடு, உறவினர்களோடு நாம் இதை பயன்படுத்துவோம். அலுவலக மொழியாக மாற்ற முயற்சிப்போம். ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு பாடுபடுவோம். இத்தனையும் இருந்தால்தான் இந்த மொழி வாழும். ஏனென்றால் இந்த மொழி வாழ்ந்தால்தான் நாம் வாழ முடியும். மொழி அழிந்து போனால் இனம் அழிந்து போகும். இதுதான் உண்மை. கூவினால்தான் குயில், கர்ஜனை செய்தால்தான் சிங்கம், உருமினால்தான் புலி. எனவே நாம் என்ன மொழியில் பேசுகிறோம் என்பதை வைத்துத்தான் நம் இனம் போற்றப்படும். பாரதியினுடைய வார்த்தைகள் சொல்வதாக இருந்தால், வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே என்று வாழ்த்துவோம். நம்முடைய மொழியை போற்றுவோம், உலக மொழிகளை மதிப்போம். பன்னாட்டு தாய்மொழி தினமாகி இன்று பன்மொழிகளை பேசுகின்ற மக்களோடு கலந்துரையாடி அவருடைய மொழியை நாம் கற்றுக்கொள்வோம், நம் மொழியை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அனைவருக்கும் இனிய பன்னாட்டு தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள்.